மாம்சத்துல சிந்திக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ஒருவேளை இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு சுகம் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு சுகம் வேணும்னு காத்திருக்கிறவங்க, இப்போ எனக்கு ஒரு கண்ணில் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் எனக்கு சரியாகணும்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம மாம்சத்துல இருந்தோம்னா எனக்கு முதல்ல கண்ணு வந்து சரியாகணும், சரியான பிறகுதான் அதை நான் என்ன செய்வேன், விசுவாசிப்பேன். அப்படி நம்ம விசுவாசிச்ச பிறகுதான் அது என்ன பண்ணும்னா, இவங்க முதல்ல என்ன செய்யறாங்க, கண்ணால பார்க்கணும், சரியாகணும், ஆன பிறகுதான் இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நம்புவாங்க. அது அவங்க ஆத்துமாக்கு போகும், அவங்க ஆத்துமாலேருந்து ஆவிக்கு போகும். ஆனா வசனம் அப்படி சொல்லல, ஆவி ஆத்துமா சரீரம். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல பார்த்துட்டு நடப்பாங்க. இது வந்து மாம்சத்துல இருக்கவங்க. இதே வந்து ஆவியில இருக்கவங்க எப்படி வந்து எப்படி வந்து யோசி சிந்திப்பாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு சுகம் கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்வோம், விசுவாசிப்போம். அப்படிதானே? ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காங்க, விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்துல எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ என்ன செய்வோம், விசுவாசிப்போம். அப்போ ஆவியில தான் என்ன செய்வோம், விசுவாசிப்போம். ஏன்னா ஆவியின் சிந்தை தானே. அப்போ விசுவாசிப்போம். அப்போ அது ஆவியிலேருந்து ஆத்மாக்கு மாறும், ஆத்மாலேருந்து என்ன செய்யும், சரீரத்துக்கு கடைசியாக வரும். அப்போது முதல்ல எடுத்தோட நம்ம பெரும்பாலான நேரங்களில் என்ன பண்ணுவோம், முதல்ல எடுத்தோடனே எனக்கு சரீரத்துல தான் எல்லாமே நடந்திருக்கணும், அப்போ தான் நம்ம விசுவாசிப்போம். அது வந்து வசனத்தின்படி கிடையாது. வசனம் எப்படி சொல்லுது, ஆவி ஆத்மா சரீரம். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் மாம்சத்துல நம்ம இருந்தோம்னா எப்படி யோசிப்போம் அப்படின்னா, சரீரத்திலிருந்து ஆத்மா, ஆத்மால இருந்து கடைசி ஆவி. அப்படி இருந்தா அது என்ன செய்யாது, வசனத்தின்படி தான் நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அப்போ ஆவியிலேருந்து ஆத்மாக்கு போகணும். அப்போ விசுவாசிச்சு பொறுமையோட காத்திருப்போம். ஆவியிலேருந்து ஆத்மாக்கு போவோம், ஆத்மால இருந்து சரீரத்துல கடைசியா பார்ப்போம்.